Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பழைய துணியை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு பழைய ஒரு லெகின்ஸ் பேண்ட்டு தான் எடுத்திருக்கேன். லெகின்ஸ் பேண்ட்டு தான் எடுக்கணும்னு இல்லை, உங்ககிட்ட என்ன பேண்ட் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. டாப்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நான் ரெண்டாக மடக்கி தைச்சி எடுத்துக்கோங்க. இனி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கால் பாகத்தை தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு நீளம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டால் போதும். இதுக்கு வந்துட்டு அளவு இதுதான் அப்படிங்கிறது இல்லை. நான் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கால் பகுதியிலேருந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி பார்த்திங்கன்னா அடுத்த சைட்லேருந்தும் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அடுத்த சைடில் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது இந்த பீஸை விட ஒரு ஒரு இன்ச் அதிகமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு நான் பனியன் கிளாத்தில் கட் பண்ணுறதுனால இதே சேம் சைஸ்லேயே கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் வந்து காட்டன் கிளாத்துக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கோங்க. நமக்கு அதில் மடக்கி தைக்க வேண்டி வரும், அதனால தான். இப்போ வந்துட்டு ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி ஒரு பீஸை எடுத்து ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சி விட்டுக்கிறேன். இது வந்துட்டு கீழே சைஸும் மேல் சைஸும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இனி பார்த்திங்கன்னா கீழே கால் பாகம் வந்துட்டு பன்னெண்டு சென்டிமீட்டர் அகலம் இருக்குது. அதே மாதிரி மேலேயும் அளந்து கரெக்டாக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு சைஸுமே நமக்கு சேமாக இருக்கணும், அதனால் கரெக்டாக அளந்து எடுக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் பில்லோ வேணும் அப்படின்னா அகலத்தை இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அகலத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பெரிய சைஸாக கிடைக்கும். இனி மார்க் பண்ண அந்த லைனில் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். கை நூல் தான் போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் மிஷின் தையல் கூட போட்டு எடுத்துக்கலாம், ஈஸியாக வேலை முடியும். இல்லை கை நூல் போடுறீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இனி வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே ஒரு சைடு இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுக்கிறேன். திருப்பி எடுத்துகிட்டு இனி நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல் கிளாத் எல்லாமே இதில் வச்சு விட்டுக்கலாம். கிழிஞ்சு போன ட்ரெஸ், யூஸ் பண்ணாமல் இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே இதுக்குள்ளாடி வச்சு விட்டுக்கிறேன். இனி சின்னதாக உள்பக்கமாக மடிச்சிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு தையல் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க, அப்போ இது பிரிஞ்சு வராது, ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா இந்த கிளாத் எல்லாமே கரெக்டாக எல்லா இடத்துலையும் சீட் ஆகுற மாதிரி இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டை ஷேப்பில் கிடைக்கும் நமக்கு. இனி கட் பண்ணி வச்சுருந்த இன்னொரு பீஸை எடுத்துக்கிறேன்.
இந்த பீஸ் வந்துட்டு பில்லோ கவராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்துட்டு அகலத்தை வந்துட்டு அதை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு போல் அதிகம் பண்ணி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்ல பக்கத்துக்கு திருப்பிட்டு ஒரு சைடில் ஒரு இன்ச்சு போல் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து உள் பக்கமாக மடித்து நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு கை நூல் தான் போட்டு எடுத்திருக்கேன். மிஷின் இருக்குது அப்படின்னா மிஷின் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக ஸ்டிச் பண்ணுறோன்னா கயர் வந்து இதுக்குள்ளாடி இன்சர்ட் பண்ணிவிட்டு பில்லோ கவராக தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்காக தான் மடக்கி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். கயருக்கு பார்த்திங்கன்னா இதே கிளாத்தில் சின்னதாக பீஸ் கட் பண்ணி மடக்கி தைச்சி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மல் கயர் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இதுக்குள்ளாடி போட்டு விட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு அடுத்த சைடை திருப்பி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம சேர்த்து தைக்கக்கூடாது. ஒரு லேயர் எடுத்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது குட்டி குட்டி ஸ்டிச்சாக இல்லாமல் லென்த்து விட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஏன்னா நமக்கு வந்துட்டு சுருக்கு வரணும். அதுக்காக கொஞ்சம் லென்த்து விட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அழகாக நமக்கு சுருக்கு வந்துடும். இதே மாதிரி ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு ஒரு சின்ன பீஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பீஸுக்குள்ளாடி வேஸ்ட்டாக இருக்கிற கொஞ்சம் பீஸை வச்சு இதே மாதிரி உள்ளே வச்சுட்டு வெளியே வந்துட்டு ஒரு பீஸை கவர் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு வந்துட்டு ஒரு உருண்டையான முத்து மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இனி இதை வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்டு ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தை நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள் பக்கமாக கையை வச்சுட்டு இந்த ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிற இந்த பீஸை கையில் பிடிச்சிட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்து நம்ம சுருக்கு மாதிரி தைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பீஸையும் இந்த பீஸையுமா சேர்த்து ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி எடுத்துட்டேன். பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனி இதில் கயரையுமே போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இனி இந்த பில்லோ கவருக்குள்ளாடி அந்த பில்லோவை நம்ம வச்சு விட்டுட்டா போதும். இது வந்துட்டு அழுக்காயிட்டுனா கூட நம்ம வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஐடியா. உங்கள் வீட்டில் நீங்களும் வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு பில்லோவாக மட்டும் இல்லாமல் நம் ரொம்ப குட்டி பிள்ளைங்க தூங்கும்போது தலை வந்துட்டு சரியாமல் இருக்கிறதுக்காக பில்லோவை ரெண்டு சைடுமா வச்சு விடுவாங்க. அந்த பில்லோக்கு பதிலாக இந்த பில்லோவை கூட வச்சு விட்டுக்கலாம்.
இதை வந்துட்டு கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற சுத்தமான கிளாத்தில் நம்ம இதே மாதிரி பண்ணி யூஸ் பண்ணும்போது பிள்ளைங்களுக்குமே அது வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.